துபாயில் இருக்கும் burj khalifa உலகில் மிக உயரமான கட்டிடம் என்று நாம் அனைவரும் அறிந்ததே. இந்த கட்டிடத்தை விளம்பரம் செய்வது பற்றி நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? முதன் முதலாக புர்ஜ் கலீஃபாவில் ஒரு விளம்பரத்தை காண்பிக்க கட்டிடத்தின் உரிமையாளரான எமார் பிராப்பர்டீஸிடம் அனுமதி பெற வேண்டும். அவர்களின் அனுமதியின்றி உங்கள் விளம்பரத்தை இந்த கட்டிடத்தில் காண்பிக்க முடியாது. செலவுகள் என்று வரும்போது எவ்வளவு நேரம் விளம்பரம் ஓடுகிறது, எப்போது ஓடுகிறது போன்ற விஷயங்களின் அடிப்படையில் தொகை மாறலாம். உதாரணமாக மூன்று நிமிட செய்தி அல்லது விளம்பரத்தை ஒருமுறை இயக்க இந்திய மதிப்பீட்டின்படி ரூபாய் ஐம்பத்தேழு லட்சம் ஆகும். உங்கள் விளம்பரம் வார இறுதி நாட்களில் இரவு எட்டு மணி முதல் இயக்க திட்டமிட்டிருந்தால் சுமார் எழுபத்தொன்பது லட்சம் அறுபதாயிரம் இருக்கலாம். இரவு பத்து மணி வரை ஒரு வார இறுதி நள்ளிரவுக்கான செலவு அந்த நாட்டின் மதிப்பீட்டின்படி ஒரு கோடியே பதிமூன்று லட்சம் ஆகும். இரவு ஏழு மணிக்கு மேல் விளம்பரம் ஒளிபரப்பினால் தோராயமாக ரூபாய் ரெண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ஆகும். புர்ஜ் கலீஃபாவின் விளம்பரங்களை நிர்வகிக்கும் நிறுவனம் துபாயில் உள்ள முல்லன் லோவ் மெனா ஆகும். உங்கள் பிராண்ட் அல்லது செய்தியை விளம்பரப்படுத்த இந்த உலகளாவிய ஐகானை பயன்படுத்த விரும்பினால் தேவையான அனுமதிகளை பெற்று விளம்பர செலவுகளுக்கு பணத்தை ஒதுக்க வேண்டும்.